மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே காவேரிக்கும் யமுனாக்கும் நடுவில் என்னதான் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குன்னு ஒன்றுமே தெரியலையே, எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ராகினி. என்ன பிரச்சனைன்னு காவேரி கிட்ட கேட்டாலும் நம்ம கிட்ட சொல்ல மாட்டா. ஆனால் யமுனா காவேரி மேலே ரொம்ப கோவமா இருக்கா. கண்டிப்பாக யமுனா கிட்ட ஏதாவது பேச்சு கொடுக்குற மாதிரி பேசி என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா சின்ன பிரச்சனையா இருந்தாலும் நாமளே அந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கி இவங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமாக பிரிக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர் மூலமாக இந்த குடும்பத்துக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடத்தையும் கற்றுக் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ராகினி. இங்கே பசுபதியை பார்க்கறதுக்கு ராகினியும் அஜயும் போக இங்கே பசுபதி ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேரையும் உபசரிக்கிறாங்க. ஆனால் ராகினிக்கு அஜயை சுத்தமாக பிடிக்காத காரணத்தால அஜய் பக்கத்தில் உட்கார கூட விரும்பாம ரொம்ப கடுப்பாகிறாங்க அஜயை பார்த்து. இங்கே பசுபதி அஜய் கிட்ட, நீங்கள் எத்தனை நாள் தான் இப்படியே இருக்க முடியும்? நீங்களும் ஒரு பெரிய தொழிலதிபராக ஆக வேண்டாமா? அந்த விஜய் மாதிரியே பெரிய அளவில் சம்பாதிக்க வேண்டாமா? அப்போதானே என் பொண்ணு ராகினியும் உங்களை மதிப்பா. அப்படி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டினாதான் நீங்கள் தான் என்னோட மாப்பிள்ளன்னு வெளியில் சொல்லிக்கிறதுக்கும் எனக்கும் கொஞ்சம் பெருமையாக இருக்கும். உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது உதவி வேணும்னா நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே ராகினி அஜயை பார்த்து முறைச்சிக்கிட்டே, ஆமாம் இவருக்கு தொழில் வச்சு கொடுத்தா மட்டும் திறமையே இல்லாத இந்த அஜய்லாம் எதுக்கும் லாய்க்கே இல்லை, அவன் கண்டிப்பாக பெரிய தொழிலதிபர் ஆகவே முடியாது. விஜய் கிட்ட இருக்கிற திறமையும் அந்த தன்னம்பிக்கையும் இவன்கிட்ட சுத்தமாக இல்லையே. அப்படி இருக்கும்போது இவனுக்குன்னு என்ன செஞ்சாலும் வேஸ்ட்டு தான். அதை புரிஞ்சிக்காம அப்பா வேற அஜய்க்கு பெரிய கம்பெனி வச்சு கொடுக்கணும், அவனை பெரிய ஒரு ஓனர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஜய் அதுக்கெல்லாம் ஒர்த்தே இல்லைன்னு அப்பாவுக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ராகினி. இங்கே பசுபதி அஜய் கிட்ட, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, நீங்கள் என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, அந்த விஜயை விட ஒரு படி மேலே நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கணும். வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த விஜய்க்கு எப்படி மரியாதையும் மதிப்பும் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி உங்களுக்கும் ராகினிக்கும் அந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் சொத்து எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களுக்கு நான் உறுதுணையாக இருக்கேன். ஆனால் நீங்கள் பெரிய லெவலில் பெரிய ஒரு கம்பெனியோட ஓனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி பசுபதி பேசுறதெல்லாம் கேட்டு அஜய் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் ராகினிக்கு ரொம்ப கடுப்பாகுது. இங்க விஜய், காவேரி விருப்பப்பட்ட மாதிரியே அந்த வில்லாவை அவளுக்கு நான் சர்ப்ரைஸ் கிஃப்டா கொடுக்க போறேன். இந்த கிஃப்டை எதிர்பார்க்காத காவேரி என்னோட பரிசை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட போறா. அது மட்டும் இல்லாம அவளோட பிறந்த நாளைக்கு நான் கொடுக்க போற கிஃப்ட் மூலமா காவேரி என்னுடைய மனசுல இருக்க காதலையும் கண்டிப்பா புரிஞ்சுக்க போறா. அப்படி புரியலைனாலும் நான் புரிய வைப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த சமயம் தாத்தா வராரு. உடனே தாத்தா இங்க விஜய் கிட்ட, ஆமா விஜய், ஆஃபீஸ் வேலையெல்லாம் வீட்டில் இருந்தே பார்க்குறியா அப்படின்னு கேட்க, ஆமா தாத்தா கொஞ்சம் வேலை இருந்தது அதான் செஞ்சு முடிக்கலாமேன்னு பார்க்குறேன் அப்படின்னு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே இங்கே விஜய் தாத்தா கிட்ட, தாத்தா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். காவேரிக்கு சீக்கிரமாகவே பிறந்தநாள் வருது, அவளுக்காக பரிசு கொடுக்கறதுக்காக ஒரு பெரிய வில்லாவை நான் வாங்கியிருக்கேன். இந்த விஷயம் காவேரிக்கே தெரியாது. இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் மூலமாக காவேரியை நான் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு விஜய். இதை கேட்ட தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, விஜய் மனசு மாதிரி காவேரிக்காக பிறந்தநாள் அன்னைக்கு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறானே, நல்லதுதான் அப்படின்னு நினச்சிட்டு, விஜய் நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நீ இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் கொடுக்குறேன்னு கேள்விப்பட்டு எனக்கும் ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. நீ எப்பயும் காவேரியை சந்தோஷமாக வச்சுக்கணும். ஏன்னா காவேரி உனக்காக கிடைச்ச வரம். நீ அந்த வரத்தை கை நழுவ விட்டுறக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஜயும், இல்லை தாத்தா, கண்டிப்பாக நான் அப்படி விட மாட்டேன். காவேரி எனக்காகவே பிறந்தவ, எனக்காகவே இந்த வீட்டுக்கு வந்தவ. காவேரி என் மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கிற காவேரியை நான் எப்படி தாத்தா விட முடியும் அப்படின்னு மனசில் நினச்ச விஜய், பிறந்தநாள் அன்னைக்கு காவேரிக்கு நான் கொடுக்க போகிற கிஃப்ட் மூலமாக கண்டிப்பாக என் காதலையும் சொல்லி காவேரியை என்னை ஏற்றுக்க வைக்கணும். என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் காவேரிக்கு அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது மட்டும் இல்லாமல் காவேரியை முழு மனசோட நான் மனைவியாக ஏற்றுக்கிட்டது காவேரிக்கு நான் தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு விஜய். விஜய் அந்த வில்லாவை காவேரியோட பேர்லேயே புக் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்ல, காவேரியோட மனசு சந்தோஷமா இருக்கணும்னா அவ விருப்பப்பட்ட இந்த வீடு காவேரி பேர்ல தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு விஜய். ஆனா இது எதையுமே தெரிஞ்சுக்காத காவேரி உண்மையாவே விஜய் என்னை நேசிக்கவே இல்லை, என்கிட்ட பாசமா பேசுற மாதிரி என்னை நடிச்சு ஏமாத்திட்டாரு. இத்தனை நாள் நான் விஜய் என்கிட்ட தான் நல்லா பேசிட்டு இருக்காருன்னு நினைச்சு ஏமாந்து போயிட்டேனே, இனியும் விஜயை நம்பவே கூடாது, நம்பி ஏமாறவும் கூடாது அப்படின்னு இங்க காவேரி விஜய் நிவின் கிட்ட பேசின ஒவ்வொரு வார்த்தையும் நினைச்சு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. இந்த விஜய் நிவின் கிட்ட பேசின பேச்சால என் தங்கச்சி யமுனா கூட என்னை சந்தேகப்படுறா, என்னை நம்ப மாட்டேங்கிறா, நான் ஏதோ தப்பு பண்றேன்னு நினைச்சு என்னை வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறா, அதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியல. விஜய் அவரோட குடும்பத்துக்காக தான் என்னை மனைவியா ஏத்துக்கிட்ட மாதிரி நடிச்சிட்டு இருக்காரே தவிர்த்து அவரோட மனசுல நான் இல்லவே இல்லையே. அப்படி இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதுன்னு விஜய் நினச்சிருந்தா என் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. அதை விட்டுட்டு நிவின் கிட்டலாம் அப்படி பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் மூஞ்சுக்கு முன்னாடி இப்படி சொல்லியிருந்தா கூட இந்த வீட்டை விட்டு நான் வெளியில போக தயாராக இருப்பேனே. ஆனால் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாரே விஜய். ஒரு பக்கம் விஜய் இப்படி செய்யறாருன்னா இன்னொரு பக்கம் என்னை புரிஞ்சுக்காத என் தங்கச்சி யமுனா வேற என்கிட்ட பேசாம எப்பயும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு நான் போனாலே என்னை திட்டுற மாதிரியும் என்னை அவமானப்படுத்துற மாதிரியும் பேசி என் மனசை எல்லாரும் வேதனைப்படுத்திட்டு இருக்காங்க. என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் தங்கச்சி நர்மதாவுக்காக தான் இந்த வாழ்க்கையவே ஏற்றுக்கிட்டேன். ஆனாலும் இந்த வாழ்க்கையை ஏன்டா ஏற்றுக்கிட்டேன்னு தோன்ற அளவுக்கு நான் இப்படி ஒரு நிலமையில வந்து நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த சமயம் ரூமுக்கு போன விஜய், என்ன இந்த காவேரி எப்பயுமே கண் கலங்கியே இருக்கா, என்ன ஏதுன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு சொல்லவும் மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கா. காவேரி முன்ன மாதிரிலாம் இல்லை, ரொம்ப மாறிட்டா, என்ன சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறா, என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுறா, ஏதோ வேண்டா வெறுப்பா என் கூட இந்த வீட்டில் இருக்கிற மாதிரியே நடந்துக்கிறாளே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினைச்சிட்டு இருக்க விஜய் இங்கே மெதுவாக காவேரி கிட்ட பேச போறாரு. உடனே காவேரி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பக்கமாக திரும்பிக்கிறாங்க. உடனே விஜய், என்ன காவேரி என்னை பார்க்க மாட்டியா, என்கிட்ட பேச மாட்டியா, 2-3 நாள் ஆகுது என்கிட்ட நீ சிரிச்சு பேசி, அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு என் மேலே இவ்வளோ கோவமா இருக்க, என்னாலதான் உனக்கு பிரச்சனைனா நீ அதை என்கிட்டயே சொல்லிடலாமே, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் நான் பேச வந்தாலே திரும்பிக்கிற, நான் பேசிட்டு இருந்தா காது கொடுத்து கவனிக்க மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் கண் கலங்கி அழுதுகிட்டே இருக்க, உனக்கு என்னதான் பெரிய பிரச்சனை இருக்குன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா, ஏன் உன் பிரச்சனை எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு காவேரி, எனக்கு பிரச்சனையா இருக்கிறதே நீங்க தான். உங்களை நம்பி இந்த வீட்டுக்கு வந்து நான் படாத அவமானம் கிடையாது. இப்போ என்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு நிவின்கிட்ட என்னெல்லாம் பேசி வச்சிருக்கீங்க, ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி உனக்கு என்ன பிரச்சனைன்னு என் முன்னாடியே அப்படி கேட்க இவருக்கு அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு கோவத்தில் விஜயை பார்த்து முறைச்சிக்கிட்டே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க காவேரி. உடனே விஜய், நீ என்னதான் மனசுக்குள்ளே திட்டுறேன்னு உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது, ஆனாலும் என்ன பிரச்சனைன்னு நீ சொன்னால் மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர்த்து இப்படி என்னை பார்த்து முறைச்சாலோ அழுதுகிட்டே இருந்தாலோ எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது காவேரி. நீ எப்பயும் போல என்கிட்ட சிரிச்சு பேசணும். நீ என்னை திட்டினாலும் பரவாயில்ல, என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீ என் மனசையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. எப்போ பார்த்தாலும் தூரம் தூரம் போறியே தவிர்த்து நெருங்கி வரணும், என்கிட்ட பாசமாக பழகணும்னு உனக்கு ஆசையாகவே இல்லையா காவேரி அப்படின்னு கேட்குறாரு விஜய். உடனே காவேரி, நான் எதுக்கு உங்ககிட்ட நெருங்கி வரணும்? நீங்கள் யார் சார் எனக்கு? அதான் 4-5 மாசத்துல நான் தான் இந்த வீட்டை விட்டே வெளியில போக போறேனே, அப்புறம் உங்ககிட்ட நெருங்கி வரவும் ஆசையாக பழகவும் என்ன இருக்கு? நம்ம ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இப்படி உங்களை விட்டு தூரம் தூரம் போறேனே தவிர்த்து பாசமாலாம் நடிக்க எனக்கு இஷ்டம் இல்லை. இப்போ கூட இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு நீங்கள் என்கிட்ட சொன்னால் நான் சந்தோஷமாக இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன். ஏன்னா உங்கள் கூட சேர்ந்து நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இருக்காதுல்ல. ஏதோ உங்களை மாதிரி அதிகமாக என்னால் சம்பாதிக்க முடியலனாலும் நானும் கொஞ்சம் படிச்சிருக்கேன். என் படிப்பை வச்சு என் குடும்பத்துக்கு தேவையானதை செய்யவும் என் குடும்பத்தில் உள்ளவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யவும் இப்படியே என் வாழ்நாளை நான் கொண்டு போயிடுவேன். ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதி இருக்காது, உங்கள் முகத்தை பார்க்குற வரைக்கும் எனக்கு சந்தோஷம் இருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு காவேரி ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்குற விஜய்க்கு தாங்கவே முடியல. ஏன் காவேரி, உனக்காக என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் நீ என் மனசை புரிஞ்சுக்காம எப்பயுமே என்னை விட்டு விலகி போகிறதாகவும் என்னை பிரிஞ்சு போகணும்னு ஏன் நினைக்கிற அப்படின்னு சொல்ல, ஏன் கான்ட்ராக்ட் கல்யாணத்தை பற்றி மறந்துட்டீங்களா? நம்ம அக்ரிமெண்ட் பிரகாரம் இன்னும் 4 மாதம் தான் இந்த வீட்டில் நான் இருக்கிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அதுக்கப்புறம் நான் யாரோ நீங்கள் யாரோ, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போகிறீங்க, நான் என் குடும்பத்தை கவனிக்க போகிறேன், அவ்வளவுதானே தவிர்த்து உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமோ உறவோ 4 மாதம் கழிச்சு இருக்க போகிறதே இல்லை. அது வரைக்கும் இந்த வீட்டில் நீங்கள் ஏற்கனவே எனக்காக காசு கொடுத்து இந்த அக்ரிமெண்ட் கல்யாணத்தெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கல்ல, அதனால நீங்கள் சொன்னபடி இங்கே எல்லாருக்கிட்டேயும் உங்களோட மனைவியாக நடிக்கணும், அவ்வளோதானே. அதை நான் நல்லபடியாக செய்வேன், கவலைப்படாதீங்க. ஆனாலும் உண்மையாக உங்களை நேசிக்க மட்டும் என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க விஜய்க்கு கண்ணெல்லாம் கலங்குது. பதில் பேச முடியாமல் அப்படியே நிற்கிறாரு. காவேரியோட மனசை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, ஆனாலும் என்ன எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு எதுக்காக காவேரி நினைக்கிறா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கண் கலங்கின நிலையில அந்த ரூம்ல இருந்து வெளியில போயிடுறாரு விஜய். அடுத்த நாள் காவேரியும் விஜயும் எப்பயும் போல ஆஃபீஸ்க்கு கிளம்பி போக அங்க விஜயோட மேனேஜர் ரொம்ப சந்தோஷமா காவேரி கிட்ட, மேடம் நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே சார் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நீங்க ஏற்கனவே ஆசைப்பட்ட அந்த வீடையும் உங்களுக்காகவே உங்க பேர்லயே புக் பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாரு. இதை எதிர்பார்க்காத காவேரி, என்ன சொல்றீங்க, நான் பார்த்த அந்த வில்லாவை எனக்காக விஜய் புக் பண்ணியிருக்காரா? இது எப்போ நடந்துச்சு? எதுக்காக இப்படிலாம் அவர் செஞ்சிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி கோவப்பட்டுட்டு என்ன சமாதானப்படுத்துறதுக்காக இந்த விஜய் என் பேரில் வில்லாவெல்லாம் வாங்கி என்ன சமரசப்படுத்தலான்னு பார்க்குறாரா? விஜயே தேவையில்லைன்னு நினச்சதுக்கப்புறமா அவர் கொடுக்குற அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் மட்டும் எனக்கு எதுக்கு? நான் உண்மையாகவே அவரோட பொண்டாட்டியாக இருந்தால் எனக்கு தேவையானது எல்லாத்தையும் அவர் பார்த்து பார்த்து செய்யலாம். எப்படியோ நான் நிவின் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற விஜய் எதுக்காக எனக்கு இப்படியெல்லாம் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இங்கே விஜயோட கேபினுக்கு போன காவேரி ரொம்ப கோவமாக விஜய் கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. இங்கே விஜயால் என்ன சொல்லனே தெரியல. ஆஃபீஸில் வந்து காவேரி இப்படி கத்திட்டு இருக்கா, இங்கே இருக்க ஸ்டாஃபெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு, காவேரி நீ கொஞ்சம் அமைதியாரு, உன்னுடைய பிறந்த நாளைக்கு யாருக்குமே தெரியாமல் உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் என்னோட காவேரிக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஏன்னா நான் உன்னோட புருஷன், நீ என்னோட பொண்டாட்டி அப்படின்னு விஜய் சொல்ல உடனே விலகி விலகி போகிறாங்க காவேரி. இதை பார்த்த விஜய்க்கு தாங்கவே முடியல. என்ன சொன்னாலும் இந்த காவேரியோட வாயை அடைக்க முடியாது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ண விஜய் காவேரியை இழுத்து கட்டி அணைக்கிறாரு. நான் உன்னை மனசார விரும்புகிறேன் காவேரி, நீ என்னை பற்றி என்ன நினச்சாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. என்னால் தான் உனக்கு பிரச்சனை வருதுன்னு நீ என்னை விட்டு தள்ளி தள்ளி போனாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதும் இல்லை. ஏன்னா நான் உன்னோட புருஷன், உனக்காகவே வாழ்ந்துட்டுருக்க உன்னோட புருஷனை விட்டு விலகி போக நீ தான் கவலைப்படணுமே தவிர்த்து உனக்காக நீ கேட்டதையும் கேட்காததையும் செய்ய நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். உன்னோட பிறந்த நாளைக்காக அந்த வீடை உன் பேர்லேயே நான் எழுதியிருக்கேன். நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட போகிறதே இல்லை. இப்படி தான் உன் பக்கத்தில் எப்பயுமே இருக்க போகிறேன். என்றைக்கும் நீ என் பக்கத்தில் தான் இருக்கணுமே தவிர்த்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிடலான்னு நினச்சேன்னா அவ்வளவுதான். ஏன்னா நீ என்னோட உசுரடி. என் உசுறு என்னை விட்டு பிரிஞ்சு போனால் என் நிலைமை என்ன ஆகும்னு உனக்கு தெரியாதா காவேரி? இதெல்லாம் நான் சொல்லி புரிய வைக்கணுமா? உனக்கு நான் கொடுக்க போகிற சர்ப்ரைஸ் கிஃப்ட் பிடிக்கலன்னா உன்னுடைய பெரிய கிஃப்டாக நீ என்னையே எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி அவ்வளோ நேரமாக பிரச்சனை பண்ணி ரொம்பவே சத்தம் போட்டுட்டு இருந்த காவேரியோட வாயை அடைக்க பக்கத்தில் நெருங்கி போன விஜய் கட்டி அணைச்சி அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையவும் காவேரியை கேட்க வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்குற காவேரி தன்னையே மறந்து நின்றுட்டு இருக்காங்க. விஜய் கிட்ட பிரச்சனை பண்ணி விலகி விலகி போன காவேரி இங்கே விஜய் பேச பேச அவர் பக்கத்தில் நெருங்கி நெருங்கி போகிறாங்க. உன்னோட பிறந்த நாளைக்கு என் மனசில் இருக்க என் காதலை வெளிப்படுத்தி நான் என்னையே உனக்கு பரிசாக தரப்போகிறேன். இந்த பரிசையும் நீ வேண்டாம் தான் சொல்ல போறியா காவேரி அப்படின்னு விஜய் மெதுவாக கேட்க இங்கே காவேரி பதில் சொல்ல முடியாமல் விஜயோட கண்களையே பார்த்து மெய் சிலிர்த்து போய் நிற்கிறாங்க. பாத்தியா காவேரி, உன் மனசுக்குள்ள எவ்வளோ காதல் இருக்குன்னு இவ்வளோ நேரம் எவ்வளோ சத்தம் போட்டுட்டு இருந்த. ஆனால் நான் உன்னை நெருங்கி வந்ததுக்கு அப்புறமா நீ சத்தம் போடுறதையும் நிப்பாட்டிட்ட, என் மனசையும் புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ பக்கத்தில் நெருங்கி வந்திருக்கேன்னு. இதை தான் காவேரி நானும் ஆசைப்படுறேன். எப்போ பார்த்தாலும் என்னை விட்டு விலகி போகணும்னு நினைக்காத. உன்னை பிரிஞ்சு என்னால் வாழவும் முடியாது, என்னை பிரிஞ்சு நீயும் வாழ மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்படி நாம் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழணும்னு தான் தாத்தாவும் ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே என் காவேரி என்ன புரிஞ்சுக்கிட்டு என் மனசில் நிறைஞ்சிருக்க காவேரி என் பக்கத்துலேயே இவ்வளோ நெருக்கமாக இருக்க தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு விஜய் தான் மனசில் இருக்க எல்லாத்தையும் காவேரி கிட்ட சொல்கிறாரு.